ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கட்டளையிட துயில் எழுவாய். சேவா பராசிவ சுரேஷ கிருஷானு தர்ம ரக்ஷோம்புநாத பவமான தனாதிநாதாக பத்தாஞ்சலி பிரவிலசன்னிஜ சீர்ஷதேஷாக ஸ்ரீவேங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம். திக்பாலகர்கள் எண்மரும் தொண்டு செய்வதற்காக கைகளை கூப்பித் தொழுது கொண்டு காத்திருக்கின்றனர். நீ துயிலெழுந்து அவரவர் செய்ய வேண்டிய பணிகளை கட்டளையிட்டருளுக. ராமானுஜ முக்தக ஸ்லோகம். பெரியவாச்சான் பிள்ளை அருளிச் செய்த ஸ்லோகம். விஷ்ணுச்சேஷீததீய சுபகுண நிலையோ விக்கிரக ஸ்ரீஷடாரிஹி ஸ்ரீமான் ராமானுஜார்யः பதகமலயுகம் வாதி ரம்யம் ததீயம் தஸ்மின் ராமானுஜார்யே குருரிதி ச பதம் வாதி நான்யத்ர தஸ்மாத் சிஷ்டம் ஸ்ரீமத்குரூணாம் குலமிதமகிலம் தஸ்ய நாதஸ்ய சேஷः. விஷ்ணு வானவர் அனைவருக்கும் சேஷியாயிருப்பர். நற்குணங்களுக்கு இருப்பிடமான நம்மாழ்வார் அவருடைய திருமேனியாவார். கைங்கரிய செல்வம் நிறைந்த எம்பெருமானார் அந்த நம்மாழ்வாருடைய அழகிய திருவடி தாமரை இணையாய் விளங்குகிறார். அந்த எம்பெருமானாரிடத்திலேயே ஆச்சாரிய சப்தம் நிறைபொருளுடையதாய் விளங்குகிறது. வேறு எவரிடமும் அப்படி விளங்கவில்லை. ஆகையால் மற்ற சதாச்சாரிய பரம்பரை முழுவதும் தலைவரான அந்த எம்பெருமானார்க்கு சேஷமாய் இருப்பது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिर ऋतौ मीनमासे चान्द्रमाण फाल्गुणमासे अतिथ्याम् अस्यां शुभतिथौ भौमवासर युक्तायां हस्तानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் பங்குனி மாதம் ஹஸ்த நட்சத்திரம். திருநாராயண பெருமாள், திருவரங்கத்தமுதனார் ஆகியோருடைய திருநட்சத்திரம். திருநாரணனுடைய அவதார திருநட்சத்திர திருநாள். ஆதி பிரம்மோற்சவத்தின் தீர்த்தவாரி திருநாள். ஒவ்வொரு ஹஸ்த நட்சத்திரம் தோறும் காலை திருப்பாவை சாற்று முறையில் ஒரு நாயகம் பதிகம் சேவிக்கப்படுகிறது. எம்பெருமானார் ஒரு நாயகம் பதிகத்தை இந்த திருத்தலத்திற்கு என்றே சமர்ப்பித்தார். அன்று தொட்டு தினந்தோறும் நித்தியானுசந்தானத்தில் மாலை வேளையில் ஒரு நாயகம் சேவிக்கப்படுகிறது. இதனை அமுதனார் கடலளவாய திசையெட்டினுள்ளும் கலியிருளே மிடைதரு காலத்து இராமானுசன் மிக்க நான் மறையின் சுடரொளியால் அவ்விருளை துரத்திலனேல் உயிரை உடையவன் நாரணன் என்றறிவாரில்லை உற்றுணர்ந்தே. ராமானுச நூற்றந்தாதி 59. ராமானுசன் அவதரித்து வேதார்த்தங்களை விளங்க காட்டியருளாவிடில் இவ்வுலகமனைத்தும் அஞ்ஞானமயமாகவே கிடக்கும். எங்கும் வியாபித்து கிடந்த கலிபுருஷனுடைய தோஷங்களை தொலைத்து வேதச்சுடர் விளக்கேற்றி அஞ்ஞானமாகிய இருளை போக்கடிக்கவும் அனைவருக்கும் நாதன் ஸ்ரீமன் நாராயணனே என்று தெரிந்து உய்வு பெறலாயிற்று என்கிறார் அமுதனார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.